வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஆடி முதல் நாள் பிறக்க இருக்குங்க. அதாவது ஆடி மாதம் பிறக்க இருக்கு. அந்த ஆடி மாதம் நம்ம தொடங்கக்கூடிய எல்லா பூஜைகளும் ஆடி மாதத்துல செய்யக்கூடிய அத்தனை தெய்வ வழிபாட்டிற்கும் நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. அப்படி ஆடி மாதம் முதல் நாள் வீட்டுல வற்றாத செல்வ வளத்தை பெறுவதற்காக பெண்கள் அன்றைய தினம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பரிகாரத்தை பார்க்க போறோங்க. இந்த பரிகாரம் செய்யறதுனால நம்ம வீட்டுல எப்பொழுதும் செல்வங்கள் நிறைந்து கொண்டே இருக்குங்க. வற்றவே வற்றாத அளவிற்கு செல்வங்கள் நிறையும். அதுவும் ஆடி முதல் நாள்ல செய்யறது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. வருகின்ற ஆடி முதல் நாள் புதன்கிழமையோட சேர்ந்து வர்றதுனால இந்த பரிகாரத்தை செய்துட்டு அதுக்கப்புறம் நீங்க எந்த ஒரு வழிபாடுகளையும் எந்த ஒரு பரிகாரத்தையும் செய்தீங்க அப்படின்னா அந்த பரிகாரத்தோட பலனும் அந்த வழிபாட்டோட பலன் பல மடங்கா நம்மளுக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை நம்ம செய்ய போறோங்க. அதுலயும் பெண்கள் இதை கண்டிப்பா செய்தீங்க அப்படின்னா செல்வ செழிப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்குங்க. அப்படி ஆடி முதல் நாள் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஆடி மாதம் அப்படின்னாலே கோவில்கள்ல தினம் தினம் திருவிழா கோலம் தாங்க. ஆடி மாதத்துல ஆடி மாத பிறப்பு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி பெருக்கு, ஆடி கிருத்திகை, ஆடி பூரம், ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி அப்படின்னு எல்லா நாட்களும் சிறப்பு வாய்ந்த நாட்களா பார்க்கப்படுது. இதுல குறிப்பா ஆடி மாதம் அப்படின்றது அம்மன் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த மாதமா பார்க்கப்படுதுங்க. அம்மன் அருளை பெறுவதற்கு கூழ் வார்த்தல், நேர்த்திக்கடனை நிறைவேற்றுதல், அதே மாதிரி பொங்கல் வைப்பது, மாவிளக்கு படைப்பது, பால் குடம் ஏந்தி வருவது, தீ மிதிப்பது, இந்த மாதிரியான வழிபாடுகள் செய்வதற்கு மக்கள் தயாராகி கொண்டுதான் இருக்காங்க. கோவில்கள்லையும் திருவிழாவிற்கான ஏற்பாடுகள் முழு வீச்சுல செய்ய தொடங்கிட்டாங்க.
ஆடி மாதம் பிறந்ததுமே தட்சாயன காலம் ஆரம்பிக்குதுங்க. இது மார்கழி மாதம் வரைக்கும் நீடிக்கும். இந்த புண்ணிய காலகட்டத்துல புனித நீராடுதல் அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அதாவது புனித நதிகள்ல நீராடுவது அப்படின்றது ரொம்பவே விசேஷமானதா கருதப்படுது. ஆடி மாதத்தை கணக்கிட்டு தான் பண்டிகைகளோட தொடக்கமும் அமையுங்க. ஆடி மாதம் முழுவதும் கிராமங்கள்ல காவல் தெய்வமாக விளங்கக்கூடிய மாரியம்மன், ஐயனார், மதுரை வீரன், மாடசாமி, கருப்பண்ணசாமி இப்படிப்பட்ட கிராம தேவதைகளுக்கு பூஜைகளும் விழாக்களும் நடைபெறுங்க. இப்படிப்பட்ட அற்புதமான நாள், இந்த அற்புதமான மாதத்துல முதல் நாளாக வரக்கூடிய ஆடி முதல் நாள் புதன்கிழமையோட சேர்ந்து வருது. இந்த புதன்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த நாள்ல பெண்கள் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்து அந்த நாளை தொடங்குனாங்க அப்படின்னா, அந்த நாளை தொடங்கி வழிபாடு செய்வது முதல் பரிகாரம் செய்வது முதல் செய்தோம் அப்படின்னா அந்த பரிகாரங்களும் வழிபாடு முறைகளும் நம்மளுக்கு பல்வேறு பலன்களை பெற்றுத்தருங்க. அதாவது சாதாரணமா நம்ம செய்யக்கூடிய வழிபாடு எப்படி பலனை தருமோ அதை விட பல மடங்கு அதிக பலனை கொடுக்கக்கூடியது அப்படின்றது நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான பரிகாரம். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நம்ம விலை ஜாஸ்தி கொடுத்து செய்யணுமா அப்படின்றதே கிடையாதுங்க. நம்ம வீட்டுல சமையல் அறையில இருக்கக்கூடிய ஒரு பொருளை வைத்து வருகின்ற புதன்கிழமையும் ஆடி முதல் நாளும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த நாள்ல இந்த பரிகாரத்தை செய்யணும். அது எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம இப்ப தெளிவா பார்த்துடலாம். பொதுவாகவே ஒரு குடும்பத்தை நல்ல முறையில வழி நடத்தி செல்ல வேண்டிய கடமை அப்படின்றது குடும்ப தலைவிக்கு இருக்கு. அதாவது ஒரு வீட்டுல தலைமை பொறுப்பை எடுத்து நடத்தக்கூடிய அந்த பெண்ணாகப்பட்டவள் கட்டாயம் புத்தி கூர்மையோடும் தெளிவோடும் இருக்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஏன் அப்படின்னா அறிவாற்றலும் திறமையும் நிறைந்த ஒரு பெண்ணால மட்டும்தான் குடும்பத்தை பக்குவமா முன்னேற்ற பாதையில கொண்டு செல்ல முடியும். இப்படி இருக்க அத்தனை பொறுப்பையும் உடைய ஒரு பெண் புத்தி கூர்மையாக இருக்க வேண்டும் அப்படின்னா அவள் வழி நடத்தி செல்லக்கூடிய குடும்பமானது எப்பொழுதும் தன தானியம் நிறைந்ததாக இருக்க வேண்டும் அப்படின்னாலும் புதன்கிழமை அன்று, அதுவும் ஆடி முதல் நாள் வரக்கூடிய அந்த புதன்கிழமை குடும்ப தலைவி என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சமையல் அறையில இருக்கக்கூடிய ஒரு பொருட்களை வைத்து நம்ம இந்த பரிகாரத்தை எளிமையான முறையில செய்யணும். அப்படி இந்த பரிகாரத்தை செய்யாத பெண்கள் எல்லாம் புத்திசாலித்தனம் இல்லாதவங்களா அப்படின்னு நான் சொல்ல வரலங்க. புதன்கிழமை அன்று இந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்தீங்க அப்படின்னா அந்த பெண்ணின் புத்தி கூர்மை மேலும் மேலும் அதிகரிக்குங்க. அதுலயும் இப்ப வரக்கூடிய புதன்கிழமை ஆடி முதல் நாள்ல தொடங்குது. இந்த ஆடி மாதம் முழுவதுமே நம்ம வீட்டுல நிறைய வழிபாடுகள் செய்வோம். பண்டிகைகள், விழாக்கள் இதெல்லாம் நிறைய வர்றதுனால கோவில்களுக்கும் செல்வோம். இப்ப அந்த மாதம் முழுவதும் நம்ம செய்யக்கூடிய அந்த வழிபாட்டிற்கான பலன் கிடைக்கணும் அப்படின்னும் போது புதன்கிழமை தொடங்கக்கூடிய அந்த முதல் நாள் ஆடி முதல் நாள்ல இந்த ஒரு சின்ன விஷயத்த செய்தா போதுங்க.
இந்த விஷயத்தை செய்யக்கூடிய பெண்ணோட புத்தி கூர்மை மேலும் மேலும் அதிகரிக்கும். அவர்களோட அறிவாற்றல் மேலும் அதிகரிக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை நீங்க தொடர்ந்து வாரா வாரம் கூட செய்யலாங்க. இந்த ஒரு வாரம் நீங்க செய்யும் பொழுதே நல்ல பலன் அளித்தது அப்படின்னா வாழ்நாள் முழுவதையும் இந்த விஷயத்தை நீங்க கடைபிடித்து கொண்டே வரலாம். இதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. நம்மளுடைய குடும்பத்திற்கு நன்மை அப்படின்னா இதை நம்ம தொடர்ந்து செய்ய தான் செய்வோம். அப்படி என்ன பரிகாரம் நம்ம செய்ய போறோம் அப்படின்னா, வருகின்ற ஆடி முதல் நாள் புதன்கிழமை அன்று வருது. அன்றைய தினம் பெண்கள் சமையலறையில இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டியில நம்ம ஒரு பொருள் வைத்திருப்போம். அந்த பொருளை எடுத்து நம்ம இதுல குளியல் செய்ய போறோம். குளிக்கிறதுக்கான ஒரு பரிகாரம் செய்ய போறோம். அந்த குளியல் என்ன அப்படின்னா வெந்தய குளியலுங்க. வெந்தய குளியல் அப்படின்றது ரொம்ப ரொம்பவுமே நல்லது அப்படின்னு சாஸ்திரங்கள் கூட சொல்லுது. அதாவது செவ்வாய்க்கிழமை இரவே நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சிறிய கிண்ணத்துல வெந்தயத்தை போட்டு ஊற வச்சிருங்க. நைட்டே ஊற வச்சு வச்சிடுங்க. அதுக்கப்புறம் புதன்கிழமை அந்த வெந்தயத்தை நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த குளியலை எந்த டயத்துல செய்யணும் அப்படின்னா புதன்கிழமை காலை ஆறுல இருந்து ஆறரைக்குள்ள அந்த டயத்துல அந்த அரை மணி நேரத்துல நீங்க தலைக்கு தேய்த்து குளித்து விடணும். இதுதான் பரிகாரம். அதே மாதிரி இந்த வெந்தய குளியலை நீங்க ரொம்ப நேரம் ஊற வச்சு குளிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. ரொம்ப நேரம் தலைக்கு இதை ஊற வச்சிங்க அப்படின்னா உடல் ரொம்பவே குளிர்ச்சி ஆயிடும். குளிர்ச்சியான உடல்வாகு இருக்கிறவங்க ரொம்ப சீக்கிரமாவே இதை தேய்ச்சி குளிச்சிடுறது அப்படின்றத பண்ணிடுங்க. ஏன் அப்படின்னா இது ரொம்பவே குளிர்ச்சியான பொருள் அப்படின்றதுனால குளிர்ச்சியான உடல்வாகு இருக்கிறவங்களுக்கு காய்ச்சல் வந்துருங்க. அதனால நீங்க இதை பார்த்து யோசிச்சு செய்யறது அப்படின்றத செய்திடுங்க. இப்படி வாரந்தோறும் புதன்கிழமையில நீங்க இந்த மாதிரி குளியல் செய்யறது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. நீங்க ஸ்டார்ட் பண்றது இப்ப வரக்கூடிய ஆடி முதல் நாள் புதன்கிழமையோட சேர்ந்து வருது இல்லையா, அந்த நாள்ல ஸ்டார்ட் பண்ணி வருகின்ற புதன்கிழமையெல்லாம் இதை செய்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி செய்யக்கூடிய இந்த பரிகாரம் செய்யக்கூடிய பெண்களோட புத்தி கூர்மை அதிகரிக்குங்க. இந்த பெண்மணிகள் வசிக்கும் வீட்டுல தன தானியத்திற்கு எந்த ஒரு குறைபாடுமே இருக்காதுங்க. அதோட சேர்ந்து புதன்கிழமையும் ஆடி முதல் நாளும் இருக்கக்கூடிய அன்றைய நாள்ல நீங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவில், அம்மன் கோவிலா இருந்தது அப்படின்னா ரொம்பவே நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா மகாலட்சுமி கோவிலுக்கு நீங்க செல்வது அப்படின்றதும் ரொம்பவே நல்லதுங்க. பெருமாள் கோவிலுக்கு செல்லலாம், சிவன் கோவிலுக்கு செல்லலாம். இந்த மாதிரி சென்று வந்தீங்க அப்படின்னா இன்னும் அதிக பலன் கிடைக்குங்க. அதாவது வீட்டுல எதிர்பாராம ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்தா அதற்கான நல்ல முடிவினை ஏற்கக்கூடிய கடமை அப்படின்றது அந்த குடும்ப தலைவியான பெண்ணுக்கு தான் இருக்குங்க. இப்படிப்பட்ட இந்த பெண்கள் எந்த நேரத்துல எந்த முடிவை எடுக்க வேணும், எந்த நேரத்துல எந்த முடிவை எடுக்கக்கூடாது அப்படின்ற தெளிவான தீர்மானத்தை எடுக்கணுங்க.
தன் கணவர் தன் கையில கொடுக்கும் வருமானத்தை சிக்கனமா கடைபிடித்து தன்னுடைய குடும்பத்தை எப்படி மேலோங்க செய்ய வேண்டும் அப்படின்னும் தெரிஞ்சிருக்கணும். இப்படி பல வகையான புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுப்பதற்கு இந்த வெந்தய குளியல் ரொம்பவுமே உதவியா இருக்குங்க. வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமியை நினைத்து நம்ம நெல்லிக்காய் குளியல் செய்வோம் இல்லையா? நெல்லிக்காயை வைத்து நம்ம தலைக்கு தேய்த்து ஊத்துவது எவ்வளவு நல்லதோ அதே மாதிரி புதன்கிழமையில இந்த வெந்தய குளியல் செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. ஒரு பெண்ணுக்கு மிக மிக நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணமான பெண்கள் தான் இந்த வெந்தய குளியலை செய்யணுமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் வரும். திருமணம் ஆகாத பெண்கள் கூட இந்த வெந்தய விழுத தலைக்கு தேய்த்து குளிப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லதுதான். எல்லாருமே எல்லா பெண்களுமே இதை தலைக்கு தேய்த்து குளிப்பது அப்படின்றத செய்யலாங்க. எல்லோருக்குமே நல்ல பலனை கொடுக்கக்கூடிய இந்த ஒரு அற்புதமான குளியலை அன்றைய தினம் ஆடி முதல் நாள் புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அந்த நாள்ல செய்துட்டு நீங்க மற்ற வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் செய்யும் பொழுது நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. அதனால உங்க வீட்டுல செல்வ செழிப்பும் ஏற்படும். நம்ம எல்லாருமே எதற்காக நம்ம வழிபாடு செய்யறோம்? நம்மளோட குடும்பம் நல்ல ஒரு ஆரோக்கியமாக செல்வ செழிப்போட இருக்கணும் அப்படின்றதுக்கான வழிபாடுகள் தான் ஆடி மாதம் முழுவதும் செய்வோம். தன தானியத்திற்கும் குறை இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கான வழிபாடுகளை தான் செய்வோம். அந்த வழிபாடுகளை செய்வதற்கு முன்பாக இந்த ஒரு சிறிய பரிகாரத்தை செய்துட்டு செய்தீங்க அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய பரிகாரத்திற்கான பலன் முழுமையாக கிடைக்குங்க. யாரெல்லாம் வருகின்ற ஆடி மாதம் முதல் நாள்ல இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க, இந்த குளியலை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.